அரசமலை கிளையின் இனிய மாலை வணக்கம். நம்ம அரசமலை 4 இதோட 8வது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு மர பீரோ, அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 5 சீட்டர் சோஃபா, அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. மொத்தம் அந்த மாதம் 3 நபருக்கு பரிசு எடுக்க இருக்கோம். அது விட்டுண்ணே.
ஐயோ.
நல்லா குளிக்குண்ணே. அது மெதுவா. கொஞ்சம் ஒரு சீட் எடு தம்பி. இந்த ஒரு சீட் எடு. எடுப்பா.
எடுத்து விட்டுட்டான்டா. ஐயா ஐயா.
3 கிராம் தங்கத்துக்குள்ள நம்பர் யாருன்னு பார்க்கலாம். 6640. 6640. 6640 Vasanthi wife of Vinod Dindigul. இவங்க பார்த்தீங்கன்னா 8 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு 3 கிராம் தங்கம் உங்களுக்கு பரிசா போகுது. அவங்க வாழ்த்துக்கள். 6640. அது புளிக்குண்ணே. அண்ணா ஒருத்தர் வந்தாரு, வாங்க, வந்து சீட்டு. அது
ஒழுங்கா சொல்லிட்டு.
அது பின்னாடி இருக்கு, அது பின்னாடி இருக்கு. ஒரு சீட்டு எடுங்க. அடுத்து மர பீரோக்குள்ள நம்பர் யாருன்னு பார்க்கலாம். 6050. 6050. 6050 Bhanumathi wife of Subramani Nilayapatti. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க 8 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு மர பீரோ உங்களுக்கு பரிசா போகுது. அவங்க வாழ்த்துக்கள். அது இருக்குல்ல, அவரை முதல்ல மாமா எடுக்கட்டும். கொடுக்குறேன். ஆமா, வாங்க, சீட் எடுங்க மாமா. அடுத்து 5 சீட்டர் சோஃபா செட் நம்பர் யாருன்னு பார்க்கலாம். 6479.
6479 Ahalya wife of Rohit, Virudhachalam. அவங்க பார்த்தீங்கன்னா 8 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான sofa set, 5 seat sofa set அவங்களுக்கு பரிசா போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசு பெற்ற நபர்கள் பார்த்தீங்கன்னா வருகிற 1ஆம் தேதி வந்து அவங்களோட பரிசை வாங்கிக்கலாம். அனைவரும் நன்றி, வணக்கம். இந்த ஒரு நிமிஷம் எழுதிக்கிறேன்.
அவ்வளோதான், முடிஞ்சா?
5 4. கீழே கொட்டிடாம.
எப்படி நீ குடி.
கட் பண்ணிடவா?
நீ குடி, நான் குடி.
கொட்ட வேணாம். ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும்.
கொட்டு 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 கொட்டுங்க. கொட்டு போட்டு கொட்டு ஃபுல்லாக கொட்டுங்க. அவ்வளோதான். கொட்டுற விதமாக கொட்டணும். ம், இருந்தாங்க. இந்தாங்க, கட் பண்ணிடுங்க. ஓகேங்க, கொடுங்க.